நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech யூடியூப் சேனல் சார்பாக வணக்கம். மகேந்திரா டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்காங்க. இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகேந்திராவில் யுவோவில் 575DI model வண்டி விற்பனைக்கு வந்திருக்காங்க. வண்டியுடைய மாடல் 2017 மாடலுங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் 2018 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. ரன்னிங் ஹவர்ஸ் 2300 சில்லற கிலோமீட்டர் ஓடி இருக்குது. டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குங்க. Steering, power steering, brake, oil பிரேக்குங்க. கிளச்சில் single clutch option வந்து வரும். ஃப்ரண்ட் டயர் புதிய MRF tyre ரீசெண்டாக தாங்க வந்து போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டிஸ்க்கும் வந்து புதுசு தாங்க. வண்டி இருக்கும் இடம் கரூர் மற்றும் திருச்சி பார்டரில் தாங்க இருக்குது. கரூர்லேருந்து பார்த்தால் RT மலை அப்படிங்கிற இடங்க. திருச்சியிலேருந்து JJ college அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. இரண்டு இடமே பக்கத்தில் தாங்க இருக்குது. வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து 3,75,000 ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. மகேந்திரால யுவோவில் 575DI model வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்த பின்னர் மேற்கொண்டு பேசிக்கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.